அநேக துக்கங்களை கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றினாரே தவிர, ஹல்லேலூயா, தேவனை தேடினதுனால என் வாழ்க்கையில சஞ்சலங்கள் இல்லை. தேவனை தேடுறதுனால. எனவேதான் ஏசாயா நாற்பத்தி ஐந்து பத்தொன்பதுல ஆண்டவர் சொல்றார், என்னை விருதாவாய் தேடுங்கள் என்று நான் யாரிடத்துல சொன்னதில்லை. விருதாவாய் தேடுங்கள். காரணம், அவரை தேடுகிறவர்களுக்கு பதினேழாவது வசனத்துல சொல்றார், இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான். நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். கலக்கத்தை தருகிற தேவன் அல்ல, மாறாய் என் கலக்கத்தை களிகூறுதலாய் மாற்றுகிற தேவன் என்று சொல்லுகிறவர்கள் சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். தேவனை தேடுகிறவருடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்குகிறவர். ஆமென். அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரத்தில் ஒரு சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு தெரியும். பேதுருவும் யோவானும் தேவாலயத்திலே ஜெபம் பண்ணும்படியாக போகிறார்கள். அப்பொழுது அந்த வாசலின் ஃப்ரண்ட்ல அநேகர் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிற கூட்டத்தில் ஒரு சப்பானி ஒருவன் இருக்கிறான். அவன் அந்த இடத்தில் வந்தது பேதுருவை பார்க்க அல்ல, அந்த இடத்தில் வந்தது யோவானை பார்க்க அல்ல, அந்த இடத்தில் இந்த சப்பானி வந்தது சுகத்தை பெறுவதற்கும் அல்ல. அவன் வந்ததே மூன்றாவது வசனம் சொல்லப்படுகிறது, அவன் பிச்சை கேட்டான் என்று. பிச்சை கேட்கும்படிக்கு. ஹல்லேலூயா. எல்லார்கிட்ட எப்படி கேட்பாரோ அப்படியே தான் அந்த பேதுரு யோவான்ட்டே கேட்கிறார். இன்னைக்கு எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும், இன்னைக்கு எனக்கு ஒரு சுகம் கிடைக்கும், நான் இன்னைக்கு எழும்பி நடக்க போறேன், நான் தேவனை ஆலயத்துல போய் துதிக்க போறேன், இப்படி எல்லாம் அவன் எதிர்பார்த்து வரல. அவன் எப்பவும் போல ஆலயத்தின் வாசலுக்கு ஃப்ரெண்ட்ல உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டே இருக்கிறான். இப்பொழுதுதான் பேதுருவும் யோவானும் வருகிறார்கள். வந்ததும் அவர்கள் இவனிடத்தில் இவன் தங்களை பார்க்கிறான் என்று தெரிந்ததும் அவனை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க. நான்காவது வசனத்துல, பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து, அவனை பார்த்துட்டு அவனை பார்த்து சொல்றாங்க, எங்களை நோக்கி பார் அப்படின்றார். எங்களை நோக்கி பார். ஆல்ரெடி அவன் பார்க்கிறான். ஆனா இப்ப பேதுரு யோவானும் பக்கத்துல வந்து அவனை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாங்க, நீ எங்களை மட்டும் பாரு அப்படின்றார். ஆமென். அப்ப இதுக்கு முன்னாடி இவனுடைய போக்கஸ் இவர்கள் மேல் மாத்திரமல்ல, அங்கு வருகிற எல்லார் மேலே இருக்குது. எல்லார் மேலையும் பார்வை வைத்துக் கொண்டிருந்த இந்த சப்பானி கிட்ட வந்து பேதுரு சொல்றாரு, என்ன மட்டும் பாருன்றாரு, என்ன மட்டும் பாருன்றாரு. அவன் போக்கஸ் பலர் மேல இருந்த போக்கஸ இப்ப அவர்கள் மேல் வைக்க தொடங்குகிறார். பலரிடத்தில் தேடினவன அவரிடத்தில் மட்டும் தேட வைக்கிறார். பலரை பார்க்க வைத்தவன் இப்ப அவரை மட்டும் பார்க்க தொடங்கினான் பாருங்க. இப்படி பார்க்க துவங்கின கொஞ்ச நேரத்தில் அவன் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் உண்டு பண்ண துவங்கினார். ஹல்லேலூயா.
ஆமென். இயேசுவின் நாமத்துல வாசலுக்கு வெளியில இருந்து கொஞ்ச நேரம் பேதுருவை பார்த்தவன் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உண்டாகுமானால், என்னை வாசலுக்கு வெளியல்ல, என்னை உள்ள கொண்டு உட்கார வைத்து அவரை பார்க்க வைத்துக் கொண்டிருக்கிறார். என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும் என்று விசுவாசிக்கிறவங்க கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். இனி ஒரு வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். இப்பொழுது இந்த சப்பானி பேதுருவை இவ்வளவு உற்று கவனிக்க காரணம், அவன் விரும்பி பார்த்ததல்ல, பேதுரு பார்க்க சொன்னதுனால பார்த்தான். இதே போலதான் நாம் தேடி வந்தவர்கள் அல்ல, அவர் தேட வச்சதுனால வந்திருக்கிறேன்னு சொல்றவங்க. ஹல்லேலூயா. நான் பார்த்து வந்தவன் அல்ல, என்னை பார்க்க வச்சு கொண்டு வந்திருக்கிறார். அவரை பார்க்க வைத்த என் ஆண்டவர், அவரை பார்க்க வச்சது உண்மையானால் இதே கண்கள்ல மகிழ்ச்சியை காண பண்ணுவார் என்று நம்புகிறவர்கள் சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என் தேவன் பெரியவர். பல நேரத்துல நாம சிலதை நினைச்சு கேட்போம் பாருங்க ஆண்டவர்ட்ட, ஆண்டவரே நீங்க எனக்கு இதை செய்யுங்க ஆண்டவரே, இப்படி செய்யுங்க ஆண்டவரே, இந்த காரியத்துல ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரேன்னு கேட்கும் போது கர்த்தர் அதை செய்யாம வேற ஏதோ செஞ்சிட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. பேதுரு கிட்ட இவன் எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் பேதுரு இப்பொழுது செய்வது இன்னொன்று. நாம் கர்த்தரிடத்தில் கேட்டது ஒன்று, ஆனால் கர்த்தர் இன்னைக்கு நம்மை நடத்துவது இன்னொரு வழியில. ஆமா, அப்ப நமக்கு ஒரு பெரிய கேள்வி, நான் கேட்டதை செய்யாம ஏன் அவர் நினைச்சதை செய்றார்? என் லைஃப்ல நான் நினைச்சதை செய்யாம ஏன் அவர் நினைச்சதை செய்றார்? ஹல்லேலூயா. இந்த வார்த்தை நன்றாய் கவனிங்கள். கர்த்தரை தேடுகிறவருடைய இருதயம் மகிழ்ச்சியாகும். ஒரு நாள் சந்தோஷத்தை தந்து நடத்த அல்ல தேவன் என்னை அழைத்தது, நித்திய சந்தோஷத்தை தந்து நடத்ததான் கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார் என்று நம்புகிறவர்கள் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். இப்ப இவன் ஒண்ணு நினைக்கிறான்ல, இவன் ஒண்ணு நினைக்கிறதை இப்பொழுது பேதுரு செய்திருந்தால் அந்த செயல் நிமித்தம் அவன் வாழ்க்கையில சந்தோஷம் என்பது ஒரு சில மணி நேரம். ஹல்லேலூயா. ஏதாவது கிடைக்கும், ஒரு அஞ்சு ரூபா தருவார், ஒரு பத்து ரூபா தருவார். அவன் நினைச்சது போல ஒருவேளை அந்த பேதுருவோ யோவானோ செய்திருந்தால் அந்த கொடுக்கப்பட்ட அந்த பணத்தை வைத்து அவனுக்கு சந்தோஷம் சில மணி நேரம், அது செலவாகிறது வரை. ஆனால் அவன் நினைச்சது போல செய்யாமல் அவர்கள் நினைச்சதை செஞ்சாங்க பாருங்க. இந்த சந்தோஷம் என்பது சில மணி நேரம் அல்ல, அவன் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷம். பிரவேசித்தார், திரும்ப அந்த இடத்துல வந்து உட்கார்ல. அந்த சந்தோஷம் அவன் வாழ்க்கையில நிரந்தரமானது. எத்தனை பேர் நம்புறீங்க? பல கலக்கங்களை கர்த்தர் மாற்றி என் லைஃப்ல கர்த்தர் நிரந்தரமான சந்தோஷத்தை தர என் ஆண்டவர் வல்லவர். அது மாத்திரம் அல்ல, ஏன் ஆண்டவரே நான் நினைச்சதை செய்யாம நீங்க நினைச்சதை செய்ய விரும்புறீங்கன்னா, இந்த காரியம் நடந்த பிறகு வேதம் சொல்லுகிறது ஒன்பதாவது வசனத்திலே, அவன் நடக்கிறதையும் தேவனை துதிக்கிறதையும் ஜனங்கள் எல்லாரும் கண்டு, பத்தாவது வசனம், தேவாலயத்தின் அலங்கார வாசல் அண்டையில் பிச்சை கேட்க உட்கார்ந்திருந்தவன் இவன் அல்லவா?
அப்ப இவ்வளவு நாள் இவனை குறித்து சுற்றி இருக்கிறவர்களுக்கு ஒரு பார்வை இருக்குது. என்ன பார்வை? இவன் வாசலுக்கு வெளியில இருக்க வேண்டியவன், இவனுக்கு இதுதான் பொசிஷன், இவனுக்கு இதை விட்டா ஒரு வாழ்க்கை கிடையாது, இவன் வாழ்க்கையில இன்னைக்கு மட்டுமல்ல பிச்சை எடுக்க வேண்டியது, இவன் வாழ்க்கை ஃபுல்லாவே இதுதான். இப்படி பார்த்து கொண்டிருக்கிறவங்க இப்ப வித்தியாசமா பார்க்க துவங்குறாங்க. ஹல்லேலூயா. இல்ல இல்ல, இவனுக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்குது, இவனுக்கு இன்னொரு லைஃப் இருக்குது. ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். அவன் கேட்டதை செய்திருந்திருப்பார்களானால் சுத்தி இருக்கிறவங்க என்ன பார்வையில பார்க்கிறாங்களோ அதுதான் அவன் லைஃபாவே இருந்திருக்கும். ஆனா அவர்கள் நினைச்சதை செஞ்சதுனால சுத்தி இருக்கிறவங்க என்ன பார்த்தாங்களோ கர்த்தர் அதை திருத்தி எழுத வைத்தார். எத்தனை பேர் நம்புறீங்க நான் சொல்ற வார்த்தைய? ஹல்லேலூயா. நான் கேட்டது போல அவர் செய்யாம அவர் நினைச்சது போல செய்ய ரீசன், என்னை சுற்றி இருக்கிற கண்கள் கண்டு அறிய போகிறது கர்த்தரே இந்த காரியங்களை வாய்க்க பண்ணி இருக்கிறார் என்று. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அவர் நினைச்சதை செய்கிறார். நித்திய சந்தோஷம். இந்த சந்தோஷம் உண்டாக பேதுரு அவன் கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, எங்களை மட்டும் பாரு, எங்களை நீ இதுவரை பலரை பார்த்துட்ட, இனி என்ன மட்டும் பாரு. அவன் ஏன் இந்த வார்த்தையை சொல்லி நான் ஆராதிக்க விரும்புகிறேன்? அவரை மட்டும் தேடுங்கள். ஹல்லேலூயா. பார்த்துட்டே இருங்க, பார்த்துட்டே இருங்க. நீங்க பார்க்க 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 உங்க பார்வை வீண் போகாது. அவரை பார்க்க வைத்தவர், என்ன தேட வச்சவர், என் லைஃப்ல மகிழ்ச்சியை காண பண்ணுவார் என்று நம்புறவங்க. ஆமென். அவன் எதுவரை அப்படி பார்த்துட்டே இருக்கிறான். எதுவரை பார்க்கறான் தெரியுமா? பேதுரு கையை பிடிச்சு எழுப்பி அவனை அந்த மகிழ்ச்சிக்குள்ள அவனை கொண்டு வர்றது வர பார்த்துட்டே இருக்கிறான். பார்வையை மாத்திராதீங்க. ஐயோ இவ்வளவு நேரம் பார்த்துட்டேன் ஒண்ணும் செய்யல, அதனால பார்வை அவரை பாரு, எங்களை மட்டும் பாரு, எங்களை மட்டும் பாரு. போக்கஸை மாத்தாதீங்க. கர்த்தரையே தேடுங்கள், உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியாய் நடத்துவார்.